மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த, இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் ஜீவா டுடேவினுடைய ஊடகவியலாளர் Jeevasagapthan அவர்கள். வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம், வணக்கம்.
செய்திகள் இப்போ ரொம்பவுமே தீவிரமா நிறைய பிரேக்கிங் பார்க்க முடியுது. தேர்தல் களம் ரொம்பவுமே சூடு பிடிச்சிருக்கு. திமுக தரப்பாகட்டும், அதிமுக தரப்பாகட்டும், அதே மாதிரி பாஜக தரப்பிலும் வேட்பாளர்கள் பட்டியல் வெளியாகி இருக்கு. இன்னும் காங்கிரசும் தேமுதிக இந்த மாதிரியான கட்சிகள் இன்னும் வேட்பாளர் பட்டியல் அறிவிக்கப்படலை. ஆஹ் கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் எல்லாம் ஃபைனல் ஆயிரும் அப்படிங்கிற நிலைமையில தான் இருக்கு. முதல்ல இந்த மூன்று கூட்டணிகளை பத்தி உங்களுடைய மதிப்பீடுகள் என்ன? எந்த கூட்டணி லீடிங்ல இருக்கு, யார் பின்தங்கி இருக்கிறா, நீங்க உங்களுடைய கருத்துக்கள் என்ன?
நான் பாஜக கூட்டணியையும், அதிமுக கூட்டணியையும் ரெண்டா பிரிக்க விரும்பல. அவங்க இருவருமே ஒண்ணு அப்படிங்கன்னு தான் நான் பார்க்கிறேன். ஏன்னு கேட்டீங்கன்னா, <clears throat> இப்ப அதிமுக அறிவித்திருக்கக்கூடிய வேட்பாளர்களை நீங்க பார்த்தீங்கனாலே, அதிமுக தொண்டர்கள் பலரும் அறியாத பேரா அது வந்து இருக்குது. திமுகல இருந்துட்டு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி போய் சேர்ந்தவங்களுக்கெல்லாம் சீட்டு குடுத்திருக்கிறாங்க. அது வடசென்னை மைந்தருக்கு போய் திருநெல்வேலியில சீட்டு குடுத்திருக்கிறாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அங்க பாஜக யாராவது ஒரு பெரிய ஆட்கள் நிக்கிற நிற்கிறா இருக்கிறாங்க. அந்த இடத்துல அதிமுக டம்மி கேண்டிடேட்ட போட்டிருக்கிறாங்க. இப்ப நீங்க அவருங்க நிறுத்தி இருக்கக்கூடிய அதிமுக கேண்டிடேட் எல்லாரையும் கவனிச்சு பார்த்தீங்கன்னா, யாருமே ஒரு வின்னிங் கெப்பாசிட்டி உடையவர், ஒரு தனிப்பட்ட ஆளுமை உடையவர் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களே எதுவுமே இல்ல.
ம்.
அறிந்த முகங்களே ரொம்ப குறைவா இருக்கக்கூடிய ஒரு சூழலை தான் நம்ம பார்க்கிறோம்.
ம், ம்.
அது ஏதோ திட்டமிட்டே பாஜக ஜெயிச்சா ஜெயிக்கட்டும், இல்ல பாஜகவுக்கு ஓட்டு வரட்டும், இல்ல பாஜக ஓட் பெர்சன்டேஜ காமிக்கட்டும், திமுகவுக்கு அடுத்து பாஜக தான் அப்படின்னு காண்பிப்பதற்காக அதிமுக செய்து கொண்ட ஒரு ஏற்பாடா தான் படுது.
ம்.
அவங்களுக்கு வெற்றி பெறணுங்கிற எண்ணம் இல்ல.
ம்.
ஆ.
அதிமுகக்கு சொல்றீங்க.
ஆமா, கண்டிப்பா.
ம்.
ஜெயிக்கணுங்கிற எண்ணம் இருந்தா இப்படியா அங்க கேண்டிடேட் போடுவாங்க?
ம்.
ஏங்க அதிமுகங்கிறது எவ்வளவு பெரிய கட்சிங்க தமிழ்நாட்டுல. தமிழ்நாட்டுல பெரிய கட்சிங்க அது. எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிச்சதுல இருந்து இந்த அதிமுகங்கிறது எண்ணிக்கையில அதிகமா இருக்கக்கூடிய ஒரு கட்சி அது.
ம்.
அந்த கட்சி, அந்த சின்னம்ங்கிறது எவ்வளவு பவர்ஃபுல்லானது. அப்படி ஒரு கட்சியில வந்து பாரதிய ஜனதா ஜெயிக்கட்டுங்கிற மாரி அவங்க போடுறாங்க. நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா, விமர்சனம் பண்றதே இல்லையே. எடப்பாடி மோடியை விமர்சனம் பண்றதில்ல. அண்ணாமலையை விமர்சனம் பண்றத கூட குறைச்சுக்கிட்டாரு.
இது வரைக்கும் நேரடியா அவர் விமர்சனம் பண்ணல.
அவங்க
அமைச்சர், முன்னாள் அமைச்சர்கள் ஜெயக்குமார் அவங்களாம் தான் பேசுறாங்க.
எப்ப இப்ப சமீபத்துல எங்க பேசுனாங்க?
ம். இல்ல, அதுவும் வரல, பெரிய வரல வரல.
எனக்கு தெரிஞ்சு பேசுன மாரி எதுவும் பேசுன மாரி எனக்கு தெரியல.
ம்.
அ அமித்ஷா வந்தா எடப்பாடியை விமர்சிக்க மாட்டேங்கிறாரு. திமுக மட்டும் தான் விமர்சிக்கிறாரு. உங்களுக்கு போட்டி அப்ப அப்ப வந்து நீங்க என்ன மாரி மக்கள்ட்ட பிம்பத்த உண்டு பண்றீங்க? அ திமுக வெர்சஸ் பாஜகன்னு உருவாக்குறீங்க. அதுக்கு அதிமுகவ பலி குடுக்குறாங்க.
ம்.
அதிமுகவும் அதுக்கு உகந்து போகுது.
இந்த தேர்தல் நமக்கான தேர்தல் இல்லைன்னு முடிவு பண்ணிட்டாருங்க எடப்பாடி. இந்த தேர்தல் நமக்கான, நம்ம கட்சிக்கான தேர்தல் இல்ல, பாத்துக்கலாம்.
ம்.
அடுத்த சட்டமன்ற தேர்தல்ல பாத்துக்கலாம்.
ம்.
அப்போ உள்ள சினாரியோ என்னவோ பாத்துக்கலாம்னு முடிவு பண்ணிட்டாரு. ஸோ நான் பா பாஜக கூட்டணியும் அதிமுக கூட்டணியும் நான் ஒன்றும் பெரிய அஹ், வேறுபாடா பார்க்கல. அஹ், எனக்கு தெரிஞ்சு பாருங்க, அந்த பாஜக பாமக கூட்டணி அதிமுகவை பெரிய அளவில் விமர்சிக்க மாட்டாங்க, அதிமுகவும் அந்த கூட்டணியை விமர்சிக்க மாட்டாங்க. திமுக வர்சஸ் பிஜேபிங்கிற மாதிரி இதை கொண்டு போக முயற்சி பண்றாங்க.
ம்.
ஆனா அது தமிழ்நாட்டுக்கு மிகப்பெரிய ஆபத்து.
ம்.
தமிழ்நாட்டுக்கு அரணே திமுக அதிமுக தான்.
ம்.
திமுக அதிமுக ரெண்டு பேரும் சண்டை போட்டு யாராவது ஒருத்தர் ஜெயிச்சுக்கிட்டே இருக்கணும். அதுதான் தமிழ்நாட்டினுடைய அடையாளம், அதுதான் தமிழ்நாட்டுக்கு பாதுகாப்பு.
ம். ம்.
இந்த நிலைமை மாறி ஒரு திராவிட கட்சி ஒரு தேசிய கட்சின்னு வரக்கூடாது. அந்த நிலையை வந்து அஹ், இல்லாம ஆக்கிட்டாங்க. அதை எம்ஜிஆர் கட்சியை ஆரம்பிச்சு திமுகவை ஒழிப்பாருன்னு நினைச்சா எம்ஜிஆர் கட்சியை ஆரம்பிச்சு தேசிய கட்சியை தான் ஒழிச்சாரு. தேசிய கட்சிகளை இல்லாமல் செய்த பெருமை எம்ஜிஆரை தான் சேரும். தேசிய கட்சிகளுக்கு எதிராக அரசியல் செய்தது அண்ணா, தேசிய கட்சிகளையே இல்லாம செஞ்சது எம்ஜிஆர். அவர் திமுக எதிராக அரசியல் செய்யறதா நினைச்ச பண்ணாரு. ஆனா ஒளிஞ்சது என்னமோ தேசிய கட்சிகள் தான். ஸ்தாபன காங்கிரஸ், சுதந்திரா கட்சி, இதை ஃபுல்லா காலி பண்ணிட்டாரு.
ம்.
அந்த குரூப்பை ஃபுல்லா இது பண்ணிட்டு அதிமுகங்கிற பேர்ல இன்னொரு திராவிட கட்சி பேர்ல மெயின்டைன் பண்ணிட்டாரு. ஸோ இன்னைக்கு அதே அதிமுக எம்ஜிஆரால் தொடங்கிய கட்சியே மீண்டும் ஒரு தேசிய கட்சிக்கு வழிவிடுகின்ற ஒரு ஒரு வேலையை செய்யறாங்க.
ம்.
இது ரொம்ப ஆபத்து. திமுக அல்லது அதிமுக தான் இருக்கணும். இல்ல பிஜேபிக்கு வழிவிடுவது என்பது ரொம்ப ரொம்ப ஆபத்தான விஷயமா நான் பார்க்கிறேன்.
ம். ம். நீங்க சொன்னீங்க திமுக விசஸ் பாஜகன்னு இங்க களம் அமைக்கப்படுது அப்படின்னீங்க. ஆனா திமுக தரப்பு
அமைக்கப்படுதுன்னு சொல்ல, அப்படி அப்படி ஒரு வேலையை மிரட்டி பண்ண வைக்கிறாங்க.
ஆ ஓகே. இப்போ இப்ப திமுக திமுக கூட்டணி தரப்புல இருந்துமே அதிகப்படியான விமர்சனம் என்பது ஒன்றிய பாஜக அரசை நோக்கி தான் இருக்கு.
அப்படி அப்படி ஒரு விஷயத்தை உருவாக்குறாங்க.
அப்ப இது ஆல்ரெடி இப்படிதானே இவ்வளவு நாள் அந்த விமர்சனம் என்பது இருந்துட்டு இருந்திருக்கு. அப்படி இருக்கும்போது அதிமுக பாஜகவிற்கு உதவுதுன்னு மட்டும் எப்படி எடுத்துக்க முடியும்?
இல்ல, பாஜகவை அவங்க விமர்சிக்கிறாங்க. அதிமுக நீட் பிரச்சனையில நம்ம யாரை விமர்சிக்க முடியும்? அவங்க நீட் பிரச்சனையில பாஜக விமர்சிக்கணும், புதிய கல்விக் கொள்கையில பாஜகவை தான் விமர்சிக்கணும், சிஏஏ சட்டம் கொண்டு வந்தாலும் பாஜகவை தான் விமர்சிக்கணும். பாஜகவை தானே விமர்சிக்கணும். ஒரு வீட்டுல பெரிய ஆள் யாருன்னு பார்த்தா விமர்சிக்கணும், சின்ன பையனை கூட்டா விமர்சிக்க முடியும்? இவங்க தனித்துவமான கட்சியே இல்லையே. பாரதிய ஜனதாவினுடைய நாங்க பாரதிய ஜனதா சொல்றதை செய்யக்கூடிய நபராக மாறிட்டாங்களே அவங்க. உங்க கட்சியை அழிச்சிருங்கன்னு அவங்க சொன்னா இவங்க சரிங்கிறாங்க.
ம்.
உங்க கட்சியை அழிச்சுக்கோங்க, உங்க கட்சியை தோக்கடிங்க, நாற்பது தொகுதியிலையும் தோக்கடிங்க அப்படின்னு. ஏன்னா பாமக அதிமுக கூட்டணி வந்திருந்தா கூட ஓரளவுக்கு தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த பகுதிகளெல்லாம் ஏதோ ஒரு வின்னிங் பாசிபிலிட்டி இருக்க வாய்ப்பு இருக்கு.
ம்.
இல்லைன்னா சொல்ல முடியாது. ஏன்னா ஏடிஎம்கே பாமக ரெண்டும் சேரும்போது அதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகம். ஆனா இப்ப பாருங்க, பாஜக பாமக இப்ப நல்லா பாருங்க, பாஜகவும் பாமகவும் சேர்ந்து யாருக்குமே பிரயோஜனம் கிடையாது.
ம்.
பாஜகவுக்கும் பிரயோஜனம் கிடையாது, பாமகவுக்கும் பலன் கிடையாது. இது ரெண்டும் பாமகவுக்கும் தெரியும், பாஜகவுக்கும் தெரியும். ஒழுங்கா அதிமுகவோட விட்டுருந்தா அவர் ஒரு சீட் ரெண்டு சீட்டு கூட கிடைச்சிருக்கும். ஸோ அவங்க நோக்கம் இந்த முறை அதிமுகன்னு ஒண்ணு இல்லாம ஆக்கிட்டு, எப்படி நிதிஷ்குமார் அழிச்சாங்களோ, எப்படி சிவசேனால ஒரு பிரிவை உருவாக்கி அதை காலி இல்லாம செய்யணும், ஒண்ணு இல்லாம பண்ணணும்னு முயற்சிக்கிறாங்களோ, ஆமா, நிதிஷ்குமார்ட்ட இருந்து பிரிஞ்சு மாஞ்சின்னு ஒரு கட்சியை உருவாக்கி சும்மா ஏதோ ஒரு கட்சின்னு வச்சிருக்கிறாங்களோ, இதுதான் அவங்களுடைய வேலை.
ம். ம். ம்.
அந்த மாதிரி தமிழ்நாட்டுல ட்ரை பண்றாங்க. அதற்கு அதிமுகவை வச்சு அதிமுக முதல்ல அதிமுகவை கூப்பிட்டு நீ உன்னை நீயே அழிச்சுக்கோ அப்படிங்கிற மாதிரி ஒரு இது போட்டு அவங்களும் அதுக்கு சரிங்கிறாங்க.
ம். ம்.
அது அது மாதிரியான ஒரு தோற்றத்துக்கு அவங்களே போயிட்டாங்க. ஏன்னா கேண்டிடேட்டை பாருங்கங்க, வேட் வேட்பாளர்கள் நீங்க பாருங்க.
முதற்கட்ட பட்டியல்ல முதற்கட்ட பட்டியல்ல பதினாறு பேர்ல பதினைந்து பேர் புதுமுகங்கள்.
ஆமா, ஏன் ஏன் இப்படி பண்றாங்க அவங்க?
ம். இல்ல ஒருவேளை அவங்க இந்த தேர்தல்ல வந்து பெரித வெற்றி கிடைக்க போறது இல்ல, அதனால இறங்கி நம்ம பணத்தை செலவு பண்ணி கெட்ட பேர் வாங்கிக்க வேணாம், இல்ல அது நமக்கு லாபம் இல்லைன்னு நினைச்சிருக்கலாம் இல்லையா?
ஏன் இப்படி பண்ணணும் அவங்க? நமக்கு லாபம் இல்லைன்னு நினைக்கிறாங்களா? பாஜகவுக்கு லாபம் வரணும். அதாவது பாஜக ஜெயிக்குமான்னு கேட்டுறாதீங்க. இந்த தேர்தல் மூலமா உடனே ஜெயிச்சிருமான்னு அர்த்தம் கிடையாது. திமுக அடுத்து ரெண்டாவது இடம் வந்துட்டாலே தமிழ்நாட்டுக்கு அது அவமானம் தானே.
ம்.
பாஜக ஜெயிக்கணும்னு அவங்களுக்கே தெரியாதுங்க. ஜெயிக்கணும்னு அவங்களே நினைக்க மாட்டாங்க. ரெண்டாவது இடம் வந்துட்டாலே அவங்களுக்கு வெற்றி தானே. தமிழ்நாட்டுல ஒண்ணுமே இல்லாத ஒரு கட்சி ரெண்டாவது இடத்துக்கு வந்துருச்சுன்னா அதுவே அவமானம் தானே. நம்ம என்ன சொல்றோம், ரெண்டாவது இடத்துக்கு அதிமுக தான் வரணுங்கிறேன்.
ம்.
ஒண்ணு ஃபர்ஸ்ட் இடம் திராவிட கட்சி, ரெண்டாவது இடமும் திராவிட கட்சி தான் இருக்கணுங்கிறேன்.
ம்.
ஆனா அந்த ரெண்டாவது இடத்தை இன்னைக்கு பாஜக பிடிப்பதற்கு அதிமுகவே துணை புரியுதோ அப்படிங்கிற சந்தேகம் இருக்கு. அது வருத்தமாவும் இருக்கு, வேதனையாவும் இருக்கு.
ம். ஆஹ் இதுல வந்து பார்த்தோம் அப்படின்னா அதிமுக தரப்புல இருந்து, அதாவது பிரிந்து வந்த ஓபிஎஸ் அவர்கள், அவர்களும் இன்னைக்கு பாஜக கூட தான் இருக்காங்க. அவரும் தாமரை சின்னத்துல தான் நிக்கணும் அப்படின்னு சொல்லி வற்புறுத்தல் இருக்கிறதாகவும் செய்திகள் என்பது இருக்கு. இப்ப இபிஎஸ் காலி பண்ணணுங்கிறக்காக அவரும் இந்த நடவடிக்கைக்கு துணை போறாரு அப்படின்னு பார்க்கலாமா?
இரட்டை இலை இல்லை என்று முடிவானதற்கு பிறகு அவருக்கு தாமரையில நிக்கிறதுல அவருக்கு என்ன பெரிய தயக்கம்? நீங்க கூட கேள்வி கேட்கும்போது ஒரு தயங்கி கேட்டீங்க. அவருக்கு அந்த தயக்கம் கூட இருக்காதுன்னு தான் நான் பாக்குறேன்.
ம்.
ஏங்க, அவர் மூன்று முறை முதலமைச்சரா இருந்தவருங்க தமிழ்நாட்டில். மூன்று முறை முதலமைச்சரா இருந்தவர். அவரை வந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது நிப்பாட்டிட்டு மோடிக்கே ஜே அப்படிங்கிறாங்க. அவர் அப்படியே இதுக்கு மேல என்னை அசிங்கப்படுத்தாதீங்கிற மாதிரி அவரே நாகரிகமாக நாசுக்காக ஆஹ் இங்கிதத்துடன் நகர்ந்து போயிட்டார். அதாவது இவங்க எப்படி தலைவர்களை மதிக்கிறாங்க பாருங்க. இவர்களை நம்பி வந்தவர்கள், இவருடன் கூட்டணி வைத்தவர்களை அவர்கள் எப்படி மதிப்பார்கள் என்பதற்கு இது உதாரணம். கே பி ராமலிங்கத்தை வச்சு இவர் பேசிக்கிட்டு இருக்கும்போது மைக்கை பிடுங்கி இந்தாப்பா அப்படிங்கிற மாதிரி அறிவிக்கிறாங்க. இப்படிதான் ஒரு எக்ஸிஎம் பேசிக்கிட்டு இருக்கும்போது நடந்து கொள்கிற முறையா?
முதல்ல ஒரு தயங்கி நில்லுங்க. அப்படி ஒரு முக்கியமான தலையீடு வந்தா கூட நீங்க கொஞ்சம் நின்றுக்கணும், கொஞ்சம் இது பண்ணிக்கிட்டு ஐயா தலையீடுக்கு மன்னிக்கணும், இடையீடுக்கு மன்னிக்கணும்ல. ஏதோ இந்த ஊர் திருவிழால வந்து நின்னுக்கிட்டு எப்பா அந்த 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 மாடு என்னன்னு பாருப்பா அப்படிங்கிறீங்க. யாரு ஒருத்தர் பேசிக்கிட்டு இருக்காரு, டக்குன்னு அவரை தள்ளி விட்டுட்டு அது போங்கன்ட்டு, ஆஹ் அந்த மாடு என்னன்னு பாரு, ஏப்பா அங்க யாருப்பா அந்த குழந்தைய அளவுக்கிட்டு இருக்கிறது அப்படின்னு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வரும்ல அந்த திருவிழாக்கள்ல. அது மாதிரி இவரை இது பண்றாங்க. அவரு அவரா புரிந்து கொண்டு நகர்கிறார். அதாவது அவர் கே பி ராமலிங்கம் வந்து சரி சரி நீ கிளம்பு அப்படின்னு மைக்கில் எதுவும் சொல்லிடுவாரோ, பெரிய அவமானம் எதுவும் வந்து விடுமோ என்று பதறிக்கொண்டு அந்த முன்னாள் முதலமைச்சர் வந்து கிளம்புறார்.
ம், ம். ம்.
இவருக்கு போய் எந்த சின்னத்துல நிக்க சொன்னா என்ன, நின்ற வேண்டியதானே, தாமரையில நில்லுங்கன்னா நிக்க வேண்டியதானே. அவர் அவர் டிமாண்ட் பண்ற இடத்துல எல்லாம் இல்லையேங்க.
ம்.
அவர்கிட்ட போய் என்ன பண்ண முடியுப்பா?
ம். ம். இப்ப வேட்பாளர்கள் பட்டியலை பொறுத்த வரைக்கும் திமுகவும் அதிமுகவும் கிட்டத்தட்ட பதினெட்டு தொகுதிகள்ல நேரடியாக களம் காண்றாங்க. அஹ் கோயம்புத்தூர்ல கோயம்புத்தூர் அதாவது மேற்கு மண்டலத்துல திமுக இன்னும் கூடுதல் கவனம் செலுத்தியிருக்கு அப்படிங்கிறதே பார்க்க முடியுது தொகுதிகள் எடுத்ததுல இருந்து. இந்த பதினெட்டு தொகுதிகள்ல இன்னுமே கூட தமிழ்நாடு முழுக்கவுமே பார்த்தா எந்த தொகுதிகள் வந்து இன்னும் டஃப் கொடுக்குற இடங்களாக இருக்கும்? இன்றைக்கு வேட்பாளர் பட்டியல் பாஜக தரப்புல வந்ததுல தமிழிசை சவுந்தரராஜன் தென் சென்னையில நிக்கிறாங்க. இந்த மாதிரி அண்ணாமலை கோயம்புத்தூர்ல நிக்கிறதாக அறிவிப்புகள் வந்திருக்கு. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
இதுவரை இல்லாத அளவுக்கான வெற்றியை மேற்கு மண்டலத்தில் மட்டும் திமுக கூட்டணி பெறுமோ அப்படிங்கிற எனக்கு ஒரு பார்வை வந்திருக்கு. ஏன்னு கேளுங்களேன், கோவை, தருமபுரி, சேலம், கள்ளக்குறிச்சி, ஈரோடு, பொள்ளாச்சி இதெல்லாம் திமுக வந்து பெரும்பாலும் கூட்டணி கட்சி கொடுத்துரும். கணேசமூர்த்தி கொடுத்துரும் அதிமுக, இல்லைன்னா ஈவி கே இலங்கை இளங்கோவனுக்கு கொடுத்துரும்.
காங்கிரஸ்க்கு.
ஆமா, காங்கிரஸ் கொடுத்துரும். சேலத்தையும் காங்கிரஸுக்கு மேக்சிமம் சில சமயங்களில் கொடுப்பாங்க. கோவையே பெரும்பாலும் சிபிஎம்முக்கு அல்லது காங்கிரஸுக்குன்னு மாறி மாறி கொடுப்பாங்க. ஏன்னா சில தொகுதிகள் மக்களவையில திமுக நிக்காது நிக்காது சில சமயம் நிக்க அமையாது. சிபிஎம்க்கு காங்கிரஸுக்குன்னே இருக்கும். மதுரையெல்லாம் பாருங்க, திமுகவுடன் கூட்டணி வச்சா சிபிஎம் தான் நிற்கும். மோகன், இப்ப சு வெங்கடேசன், அதுக்கு முன்னாடி காங்கிரஸ் ஏஜிஎஸ் ராம்பாபு, தமாகாவா இருந்தாலும் சரி காங்கிரஸா இருந்தாலும் அப்படியே கொடுத்துருவாங்க அவங்க. மதுரையில எனக்கு தெரிஞ்ச அழகிரி மட்டும்தான் எம்பி எலெக்ஷன்ல நின்று ஜெயிச்சவர்னு நினைக்கிறேன் திமுக தரப்புல இருந்து.
ம்.
மதுரையில இதுவரையும் திமுக வந்து அழகிரியை தவிர்த்து வேற யாருமே உதயசூரியன் சின்னத்துல மக்களவையில நிக்கலன்னு நினைக்கிறேன். மக்களவையில எம்எல்ஏவா மதுரையில சட்டமன்றங்களை நிறைய நின்று வெற்றி பெற்றிருக்கிறாங்க, இருக்காங்க, நின்று மிகப்பெரிய வெற்றிலாம் அடைஞ்சிருக்கிறாங்க.
ம். நின்றுப்பாங்க. ஆமா. ம்.
இதுல சொல்றேன். அது மாதிரி தென் மாவட்டத்தை விட ரொம்ப கோவையில மேற்கு மண்டலத்துல திமுக எச்சரிக்கையா இருக்கும். ஏன்னா அது கொஞ்சம் திராவிட எதிர்ப்பு உள்ள பகுதி தான், அது உண்மைதான். ஆனால் இந்த முறை அவர்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கை வந்திருக்கு. சேலம், தருமபுரி, பொள்ளாச்சி, ஈரோடு, கள்ளக்குறிச்சி, கோவை, கொங்கு மண்டலத்துல இத்தனை இடங்கள் ஒரு மக்களவை தேர்தலில் நிக்கிறது பெரிய விஷயம். இத்தனைக்கும் கூட்டணி கட்சிகள் இருக்கிறாங்க, இடதுசாரிகள் இருக்கிறாங்க, காங்கிரஸ் இருக்கிறாங்க, மதிமுக, இதெல்லாம் வந்து இந்த கட்சிகள்லாம் மேற்கு மண்டலத்துல கொஞ்சம் செல்வாக்கு தான்.
திமுக உடைச்சிட்டு எம்ஜிஆர் வந்தப்பையும் மேற்கு மண்டலத்துலதான் எம்ஜிஆருக்கு செல்வாக்கு இருந்தது. வைகோ உடைச்சிட்டு வந்தப்பையும் சிவகாசி, விருதுநகர் அந்த பகுதியெல்லாம் பாத்தீங்கன்னா மேற்கு மண்டலம் தான். இப்போ மேற்கு மண்டலங்கிறதே திமுகவுக்கு வந்து ஒரு சவாலான பகுதி தான் பெரும்பாலும். எம்ஜிஆர் கட்சி தொடங்கின காலத்துல இருந்தே அப்படியானதான் அது இருந்தது. எம்ஜிஆர் தமிழ்நாடு முழுக்க தோக்கடிச்சாலும் சிவகாசியும் உங்களுக்கு கோபிச்செட்டிப்பாளையமும் ஜெயிக்க வச்சுச்சே.
ம்.
ஜெயலலிதா தமிழ்நாடு முழுக்க சின்ன இல்லாம எம்ஜிஆர் இறந்தப்ப நின்னப்ப கொங்கு மண்டலம் மட்டும் இருபது சீட்டுக்கு மேல ஜெயிக்க வச்சுச்சே. ஸோ கொங்கு மண்டலத்தினுடைய அரசியல் பண்பு என்பது திமுகவுக்கு எப்போதும் சவால் விடக்கூடிய பகுதி தான். ஆனால் இந்த முறை அப்படியான நிலை இல்லாமல் மிகப்பெரிய வெற்றி திமுக பெறும். நீங்க கேட்கலாம், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல திமுக மிகப்பெரிய வெற்றி பெற்றுச்சே அப்படின்லாம் நீங்க கேட்கலாம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கூட கோயம்புத்தூர்ல காங்கிரஸ் கொடுத்தாங்க.
ம்.
அந்த கூட்டணி கட்சிகள் நிறைய பகிர்ந்துக்கிட்டாங்க. கடைமடை பகுதியும் வட தமிழகம் சென்னையும் தான் அதிகம் மேக்சிமம் திமுக பகிர்ந்துக்கும்.
ம்.
ஆனால் இந்த முறை நானே இறங்குறேங்கிறாரு திமுக.
ம். ம்.
காங்கிரஸுக்கோ சிபிஎம்க்கோ கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, பார்த்துருவோம், கோவைங்கிறது நம்ம பகுதி தான். அப்ப அந்த அளவுக்கு கொங்கு மண்டலம் நமக்கான பகுதியா இருக்குன்னு அவங்க துணிஞ்சு நிக்கிறாங்க.
ம்.
அதனால எனக்கு தெரிஞ்சு டஃப் ஃபைட் கொடுக்குற பகுதிகள் எதுவுமே இருக்காதுங்க.
ம்.
ஒருவேளை அதிமுக பாமக கூட்டணி அமைந்திருந்தால் உண்மையில் ஒரு ஒரு டஃப் கொடுக்கக்கூடிய நிலை சில தொகுதிகளில், மேற்கு மண்டலத்தை ஒட்டிய பகுதிகளில் சில பகுதிகளில் அமைந்திருக்கலாம்.
ம். ம்.
அதிமுக பாமக அமைந்திருந்தால்.
ம்.
அதிமுக பாமக ரெண்டுமே வட தமிழகத்துல வலுவா இருக்கிற பகுதிகளில், குறிப்பா வடக்கும் மேற்கும் சந்திக்கின்ற அந்த சேலம், தருமபுரி மாதிரி பகுதிகளில் டஃப் கொடுத்திருக்கலாம்.
ம்.
அதுக்கான வாய்ப்பே இல்லையே. திருவண்ணாமலையில பாமக எந்த பாஜக காரோட சேர்ந்து ஓட்டு கேட்க போறாங்க? திருவண்ணாமலையில எங்க பாஜக இருக்கு? திருவண்ணாமலையில கோவில் இருக்கு, இந்துக்கள் இருக்கிறாங்க. அவங்கள என்ன பாஜக ஓட்டு போட போறான்? திமுக தான் ஓட்டு போடுவான், இல்லைன்னா அதிமுக தான் ஓட்டு போடுவான், இல்லைன்னா காங்கிரஸ் ஓட்டு போடுவாங்க. ஒரு காலத்துல பா காங்கிரஸ் கோட்டை தான் திருவண்ணாமலை, அந்த மாதிரி பகுதிகள்லாம். அதனால எந்த பாமகவுக்கு பலமா இருக்கிற ஏதாவது ஒரு தொகுதியில பாஜகவும் பலமா இருக்குன்னு ஒரு தொகுதி காமிங்க, ஒரு சட்டமன்ற தொகுதி காமிங்க, ஒரு ஒன்றிய வார்டு காமிங்க.
ம்.
இங்க பாமகவும் பலம், பாஜகவும் பலம்
கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட பா பாமகவும் பாஜகவும் சேர்ந்து நிக்கிறது வந்து பாமக தனிச்சு நிக்கிறதுக்கான ஒரு சூழல் தான் சொல்றீங்க.
தனிச்சு நிக்கிற மாதிரிதான்.
ம்.
திருவண்ணாமலையில பாமக நின்று ஓட்டு வாங்கினா பாமக ஓட்டை தான் வாங்க போகுது, பாஜக எங்க ஓட்டு இருக்கு?
ம்.
நார்வேல பாஜக ஓட்டு வாங்குதுன்னா பாஜக ஓட்டு மட்டும் தான் விழும், பாமக அங்க கிடையவே கிடையாது. பாட்டாளி மக்கள் கட்சி கட்சின்னு ஒரு கட்சி இருக்காங்களா அப்படின்னு கேட்பாங்க நார்வேல, அங்க கட்சியே கிடையாது.
ம்.
நார்வேல தவிர்த்து தமிழ்நாட்டுல வேற எங்கேயும் பாமக பெல்ட்ல பாஜக எங்க இருக்குன்னே தெரியாது. அப்ப அப்படி இருக்கும்போது என்ன சொன்னீங்க? பாஜக வளர்ந்துருக்குன்னா தென்பகுதியில சில இடங்களை வளர்ந்துருக்கு, நான் இல்லைன்னு சொல்ல முடியாது. இப்ப ராமநாதபுரம் மாதிரி பகுதிகளில் அந்த இந்து முஸ்லீம் பகுதியை துருவப்படுத்தி கொஞ்சம் சில வேலைகள் பண்றாங்க.
ம்.
மேற்கு மண்டலத்துல அது வளர்ந்துருக்குன்னு சொல்றதை விட தொண்ணூத்தெட்டு தொண்ணூத்தி ஒன்பது கோவை குண்டுவெடிப்புக்கு அப்புறமே அங்க கொஞ்சம் இருக்கு. ஆனா வட தமிழகத்துல வன்னியர் பகுதியில பாமக எல்லாம் இல்லை, இது பாஜக எல்லாம் அப்படி ஒண்ணும் இல்லையே.
ம்.
அதனால அது கிட்டத்தட்ட நீங்க சொன்ன மாதிரி தனிச்சு நிக்கிற மாதிரி தான் பாவம்.
ம். இப்ப மேற்கு மண்டலத்துல அண்ணாமலை கோயம்புத்தூர்ல நிக்கிறாரு. ஒரு கடந்த ஒரு இரண்டு மூன்று மாதங்களுக்கு முன்பாக வானதி சீனிவாசனை வச்சுக்கிட்டு சி பி ராதாகிருஷ்ணன் ஒரு கமெண்ட் கொடுத்தாரு. வேலுமணியை கூட வச்சுக்கோ, இல்லைன்னா நீ எம்எல்ஏ கூட ஆக முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு மேடையில ஒரு இடத்துல சொன்னாரு. இப்போ ஏடிஎம்கேவும் அங்க தனியா தான், தனியாங்கிற மீன் பாஜக கூட இல்லாம தான் நிக்கிறாங்க. அப்ப அண்ணாமலை அங்க வெற்றி வாய்ப்போ இல்ல குறிப்பிட்ட அளவு வாக்கு சதவீதமோ அந்த மாதிரி எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாம அங்க நிப்பாருன்னு சொல்ல முடியுமா? யாத்திரைலாம் வேற போயிருக்காரு.
அவருக்கு என்ன, பாரதிய ஜனதாவில் இருக்கின்ற அனைத்து வேட்பாளர்களும் தோற்று போவோம்னு சொல்லி தான் நிக்கிறாங்க. குஷ்புக்கு தெரியாதா தோத்து போவோம்னு? போன முறை இங்க ஆயிரம் விளக்குல நிற்கும் போது குஷ்பு தெரியாதா? தோத்து போவோம்னு தெரிஞ்சுதான் நிக்கிறாங்க.
ம்.
வானதி சீனிவாசன் போன்றவர்கள் அதிமுக இருக்கின்ற பலத்திலும் அங்கு இருக்கக்கூடிய வட இந்தியர்கள், மார்வாடிகள், குஜராத்திகள், பெங்காலிகள் அங்க அதிகம் கோயம்புத்தூர்ல. அந்த நம்பிக்கை வட இந்தியர்கள் யாருக்கு ஓட்டு போடுவாங்க? திமுக ஓட்டு போடுவாங்க, பிஜேபிக்கு தான் ஓட்டு போடுவாங்க. உதயசூரியன் மாநில சுயாட்சிக்கு என் ஓட்டு நான் சொல்ல போறான், பீகாரியில இருந்தும் குஜராத்திக்காரனும் பெங்காலிக்காரனும் சேட்டும் அவங்க அதிகமா இருக்கிற இடத்துல பாஜக நம்புது. இப்ப தமிழ்நாட்டிலேயே அந்த சென்னையிலேயே அந்த பிளான் நடக்குது.
ம்.
துறைமுகத்துல எல்லாம் மார்வாடிகள் எண்ணிக்கை அதிகமாயிட்டே இருக்கு.
ம்.
அது கிட்டத்தட்ட ஒரு கோவை தெற்கு மாதிரி மாறிடுமோங்கிற ஒரு அபாயம் எல்லாம் இருக்கு. இப்ப அதனால போன முறை அங்க வானதி சீனிவாசன் வெற்றி பெற்றதுக்கு வட இந்தியர்கள், அதற்கு பிறகு அதிமுகவுக்கு வலுவான தொகுதி, அது எப்பவுமே அதிமுக ஜெயிக்கிற தொகுதி தான். ஸோ அதிமுக இருந்தனாலதான் வெற்றி பெற்றாங்க.
ம்.
அது சிபிஆர் வந்து கிரவுண்ட் ரியாலிட்டி தெரிந்த ஒரு மூத்த தலைவர், அதனால சொல்றாரு வேலுமணியை வச்சுக்கோங்கன்னு.
ம்.
வேலுமணிக்கும் அந்த கிரவுண்டு தெரியும். அவரு கோவையின் எமரால்டு அப்படின்னு போஸ்ட் அடிச்சு விட்டுவாங்க கோவை.
ம்.
அவங்களுக்குலாம் அந்த ஓட் பாலிடிக்ஸ் தெரியுங்க.
ம்.
அதிமுக காரனுக்கு வந்து எலெக்ஷன் ஒர்க்கெல்லாம் அத்துப்படி. அது டிடிவி தினகரனா இருந்தாலும் சரி, ஓபிஎஸ்ஆ இருந்தாலும் சரி, ஜெயக்குமாரா இருந்தாலும் சரி, சி வி சண்முகமா இருந்தாலும் சரி, தம்பிதுரையா இருந்தாலும் சரி, ஆஹ் செங்கோட்டையனா இருந்தாலும் சரி, இவங்களுக்கெல்லாம் எலெக்ஷன் பாலிடிக்ஸ், பவர் பாலிடிக்ஸ், கிராமத்து பாலிடிக்ஸ்லாம் நல்லா தெரியும்.
ம்.
எங்க எப்படி சொல்லி ஓட்டு விழும் இதெல்லாம் தெரிஞ்சவங்க.
ம்.
எழுபத்தி ரெண்டுல இருந்தே அந்த அனுபவம் வாய்ந்தவங்க அவங்கெல்லாம்.
ம்.
அதனால அவ்வளவு இது. இப்ப அந்த அதிமுகவை த துண்டிச்சு விட்டுட்டு தண்டிச்சு விட்டுட்டு இவங்க கோயம்புத்தூர்ல என்னத்தை ஜெயிக்க போறாங்க?
ம். இப்போ இ- ஆ, எனக்கு இன்னொரு கேள்வி வந்தது என்ன அப்படின்னா, இப்போ திமுகவிற்கு எதிராக அதிமுகவும் பாஜகவும் தனித்தனியா நிக்கிறாங்க. அப்ப திமுக எதிர்ப்பு வாக்குகளை இவர்கள் பிரிக்கிறார்கள் அப்படின்னு ஒண்ணு தெரியுது. இன்னொரு பக்கம் பாஜகவிற்கு எதிரான வாக்குகளை மடைமாற்றம் செய்வதற்காக அதிமுக பாஜக கூட்டணியிலிருந்து வெளியில வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரியான பார்வையும் இருக்கு. இதை எப்படி புரிஞ்சுக்கிறது? உங்களுடைய பார்வை என்ன?
நீங்க சொல்றது கரெக்ட் தான். பாஜக எதிர்ப்பு ஓட்டு முழுக்க திமுகவுக்கு வராம இருக்க அதிமுக பிஜேபி இருந்து கூட்டணியிலிருந்து விலகி இருக்கு. இந்த உணர்வு கொஞ்சம் அதிமுக மீது சிறுபான்மை மக்களுக்கு ஒரு பாசத்தை ஏற்படுத்தும், இல்லைன்னு சொல்ல முடியாது.
ஏன்னா அதிமுகங்கிற கட்சி வந்து முஸ்லிம்களுக்கு எதிரான கட்சி கிடையாது. அதிமுக கட்சிங்கிறது இந்துத்துவா கட்சி கிடையாது. அதிமுகவுக்கு இயல்பா இப்ப பலருக்கு வந்து அதிமுக மோடியுடன் கூட்டணி வச்ச போதே மோடியெல்லாம் தெரியாது. அதிமுகங்கிறதுக்காண்டியே ஓட்டு போட்டாங்க. மோடி பிரதமரா வரணும்லாம் ஓட்டு போடல. தேனி பக்கம், பெரியகுளம் பக்கம்லாம் அவங்களுக்கு சின்னம் முக்கியம்.
ம்.
எம்ஜிஆர் செத்து போயிட்டாரு, அவர் உருவாக்குன சின்னம், அந்த கட்சிக்கு நம்ம ஓட்டு போடணும் சாகுற வரைக்கும். அந்த மாதிரி எல்லாம் ம-, மனிதர்கள் இருக்கிறாங்க. ஸோ அவர்களுக்கெல்லாம் எப்போதுமே அதிமுகவை இந்துத்துவ சக்தியோட இந்த ராமர் கோயிலோடலாம் பொருத்தி பார்க்க முடியாது. அது எம்ஜிஆர் ஜெயலலிதா கட்சின்னு. ஸோ அது ஒரு சின்ன பாதிப்பை ஏற்படுத்தும். பிஜேபியோட இல்லை என்பதால் ஒரு சின்ன பாதிப்பை அசைவை ஏற்படுத்தும்.
ம்.
எஸ்டிபிஐக்கு இப்போ ஏடிஎம்கேயோட கூட்டணி சேர்றதுக்கு ஒரு காரணம் கிடைச்சிருச்சு, பிஜேபியோட இல்லையே அவங்க அப்படின்னு.
இல்ல அப்படின்னு திண்டுக்கல்ல நிக்கிறாங்க.
ஆமா, ஆமா, திண்டுக்கல்ல நிக்கிறாங்க. இது, இது ஒரு சின்ன அசைவை ஏற்படுத்துங்கிறது உண்மைதான். நான் எனக்கு தெரிஞ்சு அதை மறுப்பதற்கில்லை.
ம்.
ஆனால் எப்போது இவர்களுக்கு இப்ப வேட்பாளர் பட்டியலில் வெளியிட்டாங்களோ அப்பவே அதுவும் அவர்களுக்கு கிடைக்காது. ஏன்னா ஜெயிக்கணுங்கிற அந்த ஒரு இதே தெரியலங்க அவங்க கிட்ட.
ம். ம்.
அந்த கட்சியில எந்த முகமுமே ஒரு, ஒரு ஜெயிக்கணுங்கிற வெறி கொண்ட முகமா தெரியலையே. கணக்குக்கு இறக்கி இருக்கிற மாதிரி தெரியுது.
ம்.
பூவை ஜெயன்மூர்த்திக்கு சீட்டு தரல, நாங்க எதுக்கு அவருக்கு ஏன் சீட்டு தராம இருந்தாங்க? அவங்க எல்லாம் நல்லா அதிமுகவோட நெருக்கமா தான் இருக்கிறாரு. இப்ப அவருக்கு சீட்டு தராத அளவுக்கு உங்க கட்சியில ஆ?
அவங்க கட்சி போராட்டம் வேற பண்ணியிருக்காங்க, தொகுதி ஒதுக்கல அப்படின்னு.
ஆமா. இல்ல எனக்கு இதுல என்னன்னா, அதெல்லாம் ஒரு பெரிய கூட்டணி இருந்து ஒரு பெரிய ரெண்டு மூணு கட்சியில இருந்து சீட்டு கிடைக்கலன்னா பரவாயில்ல. இப்ப ஏன் மன்சூர் அலிகானோட சீட்டு பேரம் நடத்திக்கிட்டு இருக்கீங்க. மன்சூர் அலிகானோட உட்கார்ந்து வேலுமணி வந்து நடத்திக்கிட்டு இருக்காரு. அவர் என்ன இப்ப மன்சூர் அலிகான் என்ன பேசியிருப்பாரு? சரியா இல்ல அப்படிங்கிற மாதிரிதான் பேசுவாரு. அவர் தலையை ஆட்டி ஆட்டி பேசுவாரு. மன்சூர் அலிகானோட நீங்க ஒரு கூட்டணி நடத்திக்கிட்டு ஒரு ஓட் பாலிடிக்ஸ்ல இருக்க பூவை ஜெகன்மூர்த்திக்கு எதுக்கு சீட்டு தரலன்னு தெரியல. ஏ, ஏதோ எக்கச்சக்க கூட்டு கட்சிகள் இருந்து நான் யாருக்கு தான் தருவது?
ம்.
இடதுசாரிகள் இருக்காங்க, திருமாவளவன் இருக்கிறாங்க, காங்கிரஸ்ங்கிற பெரிய கட்சி இருக்கு அப்படின்னா நீங்க தடுமாறுவது எனக்கு புரிகிறது. உங்க கட்சியில தான் யாருமே இல்லையேங்க. பாமக வந்திருந்தா கூட பரவாயில்ல, பாமக கூட வரலையே. பாமக வந்திருந்தா உண்மையிலே ஒரு சின்ன பலம் தான், அதை இல்லைன்னு யாரும் மறுக்க முடியாது.
ம். ம்.
யாருமே இல்லாதப்ப நீங்க இருக்கிற கட்சிக்கெல்லாம் சீட்டு தராம இருக்கீங்க. உண்மை எனக்கு இதெல்லாம் புரியுதுங்களா? தப்பித்தவரி கூட ஜெயிச்சிடக்கூடாதுங்கிற மாதிரியே அவங்க செயல்படுவது மாதிரியே தெரியுது.
தேமுதிகவை உள்ள கொண்டு வந்திருக்காங்கல்ல, ஐந்து தொகுதிகளை ஒதுக்கீடு செஞ்சிருக்கிறாங்க. அதை எப்படி பாக்குறீங்க? அப்ப தேமுதிகவும் இப்ப விஜயகாந்த் அவர்களோட மறைவிற்கு பிறகு அவர்கள் சந்திக்கக்கூடிய முதல் தேர்தல், அப்ப இந்த வருகையும் எப்படி பாக்குறீங்க நீங்க? ஐந்து தொகுதிகள் என்பது முதல்ல அவங்க பதினாலு தொகுதிகள் வரைக்கும் கேட்டாங்க, அப்புறம் என்ன நினைச்சாங்களோ தெரியல, அவங்களே கம்மி பண்ணியிருக்கிறாங்க ஐந்து தொகுதிகள் வரைக்கும்.
ம்.
இதை எப்படி பாக்குறீங்க?
பதினான்கு இல்ல இருபது தொகுதியில் கூட அவங்க கேட்டிருக்கலாம். நிற்பதற்கு ஆள் இல்லை. அவங்களுடைய உறவினர், மகன் எல்லாரும் சேர்த்தா கூட ரெண்டு மூணுக்கு மேல வராது. அஞ்சு தொகுதியே அவங்க அதிகம் தான் கேட்டிருக்கிறாங்க. நிக்கிறதுக்கு யாருன்னு. ஏன்னா அவங்க தொண்டர்களையோ நிர்வாகிகளையோ நிப்பாட்டுறது இல்லையே, குடும்பத்து ஆளு இல்ல குடும்பத்து ஆட்களுக்கான ஆட்கள்.
புரியுதுங்களா? கட்சிக்கான ஆள் கிடையாது. தான் குடும்பத்து ஆட்களுக்கான ஆட்களா பார்த்து நிப்பாட்டுறாங்க. அவ்வளவுதான். அது சாதிய நம்பி விருதுநகர்ல நிப்பாட்டுறாங்க. மதுரை, விருதுநகர் மாவட்டம், விஜயகாந்த் பிறந்த ஊரு. அங்கு உள்ள சாதி அவங்களுடைய சமூகத்தை சேர்ந்தவர்கள் அங்க அதிகம் இருப்பாங்க. இதையெல்லாம் கணக்குல வச்சு அவங்க அருப்புக்கோட்டை, விருதுநகர், அந்த திருமங்கலம் அந்த பகுதியெல்லாம் கணக்குல வச்சு அவங்க நிக்கிறாங்க. ஆனா இந்த தேர்தல்ல வந்து தமிழர்கள் வந்து அவ்வளவு தெளிவா இருக்கிறாங்க. தேமுதிகலாம் இன்னைக்கு இந்த ஓட்டு போடும்போது தமிழர்கள் நினைவிலேயே இருக்காது.
ம்.
விஜயகாந்த் என்னைக்கும் இருப்பாரு. பட் இந்த கட்சி, பிரேமலதா இவங்க உருவாக்குற இந்த தன்மையெல்லாம் ஒவ்வொரு கூட்டணியின் போதும் இவர்களுடைய நடவடிக்கைகள், பேசுகின்ற விதங்கள், ஆம் ரெண்டு பேரிடம் பேசிக் கொண்டிருக்கிறோம் அப்படின்னு இவ்வளவு வெளிப்படையா, இவ்வளவு பிராங்காவாடா இருப்பீங்கன்னு வடிவேலு கேட்கிற மாதிரி அவ்வளவு வெளிப்படையா ஆஹ் நாங்க ரெண்டு பேர்ட்டையும் பேசிட்டு
<laughs> அதிக அதிக இடங்கள் ஒதுக்குபவர்களுடன் கூட்டணி அப்படின்னாங்க.
ஆஹ் ஆமா. அப்புறம் எப்படி நீங்க ரெண்டு திமுக அதிமுகவினுடைய ஊழலை கண்டித்து அதனுடைய செயல்பாடுகளை விமர்சிச்சு ஒரு மாற்று கட்சி என்று வந்தவர்கள் ரெண்டு கட்சிட்டையும் பேசுறோம், எவன் எனக்கு அதிகம் தருவானோ, எனக்கு எவன் அதிகம் தருவானோ அவனுக்கு நிப்பேன்னு சொன்னா எப்படி வந்து திமுக அதிமுக வேணாம் அப்படின்னு நினைச்சவன் உனக்கு ஓட்டு போட்டவன் எல்லாம் அவங்கெல்லாம் அவ்வளவுதான்.
இது என்ன என்ன பேசிஸ்ல கூட்டணி? ம்.
அதெல்லாம் எப்போ ரெண்டாயிரத்தி பதினொன்னு பதினாலோட முடிஞ்சிருக்கும் அதெல்லாம். புரியுதுங்களா? இப்பெல்லாம் யாரு ஓட்டு போடுவாங்க?
ம்.
ஏதோ ஏடிஎம்கே ஏடிஎம்கே தேமுதிக அதுல ஜெல்லு இருக்குமானே தெரியல, அலைன்ஸ் எல்லாம் எப்படி இருக்குமானே தெரியாது. அதனால ஏதோ ஒரு இதெல்லாம் பாவமா தான் இருக்கு.
ம்.
எனக்கு தெரிஞ்சு அதிமுக அழிந்து விடக்கூடாது, கரைந்து விடக்கூடாது. அதிமுக தோற்கலாம், ஆனால் அழிந்து விடக்கூடாது.
ம். ம்.
அதிமுக வேண்டும்.
ம்.
திமுகவிற்கு அதிமுக வேண்டும், தமிழ்நாட்டிற்கும் அதிமுக வேண்டும். அந்த உணர்வோடு நம்ம இருக்கிறோம்.
ம்.
ஆனா அதிமுக காரங்களுக்கு அந்த உணர்வு இல்லை. அதிமுக தொண்டர்களுக்கு இருக்கு.
ம்.
அதிமுக தொண்டர்கள் பாவம், அவங்க உண்மையா தான் இருக்கிறாங்க.
ம்.
தலைவர்கள் ஆமா இப்படி இருக்கிறாங்க.
தலைமை. ம். ம். அ மிக்க நன்றி. உங்களுடைய நேரத்தை எங்களுக்காக பகிர்ந்துகிட்டதுக்கு. தேர்தல் களம் இன்னுமே சூடு பிடிக்க நிறைய செய்திகளோடு காத்துக்கிட்டு இருக்கு. தொடர்ச்சியா நம்ம உரையாடுவோம். மிக்க நன்றி. நன்றி Jeevasagapthan.
நன்றி.